அவுஸ்திரேலியாவில் சேற்றில் help என எழுதி உயிர் தப்பிய தம்பதி. அவுஸ்திரேலியாவின் வடக்கு பகுதியில் சதுப்பு நிலத்தில் சிக்கிக்கொண்ட தம்பதியும் அவர்களின் நாய்க்குட்டியும் அங்கிருந்து வெளியேற வழியில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். முதலைகள் நிறைந்த பகுதியில் அவர்களின் கார் பழுதாகி நின்றுள்ளது. இதனால் இரவை அங்கு கழிக்க நேரிட்டது. அங்கிருந்து எப்படி வெளியேறுவது என திக்குமுக்காடிய நேரத்தில் அற்புதமான யோசனை அவர்களுக்கு தோன்றியது. உதவி நாட help எனும் வார்த்தையை அவர்கள் சேற்றில் செதுக்கினர். அதனருகில் இருந்த பகுதியில் தீ மூட்டினர். அந்த செயல் பலன் தந்தது. அந்த வழியே பறந்து சென்ற தேடல் மீட்பு விமானம் அந்த வார்த்தையை கண்டது. 26 மணி நேரத்திற்கு மேல் காணாமல் போன இருவரையும் மீட்பு பணியாளர்கள் பாதுகாப்பாக மீட்டனர். நன்றி.